நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அற்புதமான நிறைய நிகழ்வுகள்லாம் இப்போ நடந்து முடிஞ்சிருச்சுங்க. நம்ம விஜய்க்கும் மல்லிகை இவங்க ரெண்டு பேருக்குள்ள புது ஒரு உறவு ஆரம்பிக்க போகுது. இந்த விஷயத்தை விஜய் எப்படி சொல்லணும்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் இருக்காங்க. ஏன் எதனால் அப்படின்னு எதில் என்ன குழப்பம், மல்லிகிட்ட சொல்லி தான் காதலை வெளிப்படுத்தலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்களா, நம்ம விஜய் இதுக்கு முன்னாடி ரொம்பவே சீரும் செழிப்புமா இருந்தார். அப்போ வந்து நம்ம மல்லி வந்து வந்தாங்க, மல்லியை ரிஜெக்ட் பண்ணாங்க. அந்த சமயத்தில் மல்லிக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அந்த தருணத்தில் மல்லி அப்போ கூட நான் தான் வேணும்னு என் கூட இருந்தா. ஆனால் நான் காசு இருக்கிற போதெல்லாம் அவளை ரிஜெக்ட் பண்ணி இப்போ என்கிட்ட காசு ஒரு ரூபாய் இல்லை. இந்த சமயத்தில் மல்லி நீ தான் என் உயிர், நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். மல்லி என்ன என்னன்னு நினைப்பா, என்னை பார்த்தா ஒரு சுயநலவாதி, அவன் காரியத்துக்கார மாதிரி பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக நினைக்க மாட்டாளா? அதனால் நான் எந்த ஒரு விஷயத்துலையும் தலையிட மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பண்ணுறது எல்லாமே கேவலமான விஷயந்தான். அதனால் நான் என்னைக்கு மல்லியே என் மேலே நம்பிக்கை வந்து மல்லி என்கிட்ட பேசுகிறாளோ அது வரையும், அதாவது இப்பயும் பேசிட்டு தான் இருக்காங்க, அவங்க முழுமையாக அவங்கள என்னைக்கு தராங்களோ அது வரையும் நான் அவங்கள தொந்தரவு பண்ண மாட்டேன், அவங்கக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லவும் முடியாது என்னால் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர் மனசுக்குள்ளேயே பூட்டி குணுகின்னு இருக்கார் ஒரு பக்கம். மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இந்த வேலைக்கே நான் போகிறேன், இந்த வேலைக்கு போகிறதுனால உங்களுக்கு எதனா என்னை பார்த்தா கேவலமாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டாங்கல்ல. அதுக்கு நம்ம விஜய் அப்படியெல்லாம் இல்லை மல்லி, நீ போ, எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் இவ்வளோ அசம்பாவிதம் வருது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீ எந்த வேலைக்கு போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை மல்லி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மல்லிகிட்ட எடுத்து சொல்கிறாங்க. மல்லியும் புரிஞ்சுக்கிறாங்க. சரி ஓகே, நான் எனக்கு ஏற்ற வேலையை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன், அந்த வேலையில் நான் போகிறேன், அதில் போயிட்டு யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே மல்லி அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பக்கம் ஒரு ஸ்மூத்தான ஒரு இது விஷயம்னே சொல்லலாம், நல்லாவே போயிட்டு இருக்குது. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து விஜய்க்கு திடீர்னு ஃபோன் கால் பண்ணுறாரு. என்னடா இது இவ்வளோ நாள் கழிச்சு அரவிந்த் எதுக்கு ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் குழப்பம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் நமக்கு அந்த மாதிரி குழப்பம் எதுவுமே இல்லைங்க. அரவிந்த் ஃபோன் பண்ணுறது எல்லாமே நல்ல விஷயத்துக்காக தான், நல்லா அப்ரோச் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜயை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. விஜய் கிட்ட இதோ பாருங்க விஜய் சார், உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை கிடைச்சிருக்கு, அந்த வேலையை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் செழுமையடையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அரவிந்த், எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இருக்கிற வேலையை பற்றி நல்லா அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதை கேட்டதும் சூப்பர் அரவிந்த், நானும் இந்த மாதிரி ஒரு தருணத்துக்காக காத்துன்னு இருந்தேன், எப்படியோ ஒன்று எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையை கண்டுபிடிச்சி தந்துட்டீங்களே, ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நன்றியெல்லாம் எதுக்கு விஜய், நீங்கள் நாம எல்லாமே ஒரு குடும்பம், நமக்குள்ளே என்ன நன்றி, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனதால் ஒரு பக்கம் ரொம்பவே பெரிய மனசாக அரவிந்த் சொல்கிறாரு. அரவிந்த், ஏன்னா உங்களை நான் கரெக்டாக புரிஞ்சுக்காத தருணத்தில் உங்களை ரொம்பவே கேவலப்படுத்தினேன், அந்த சமயத்துலையும் எனக்கு கை கொடுத்தீங்க, இப்போவும் எனக்கு கை கொடுங்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல மனசு யாருக்கும் வராது அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அரவிந்த் வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்லதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க.
இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்கிற இந்த சமயத்தில் இதுக்கப்புறம் பிரச்சனை வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரச்சனை கண்டிப்பாக வரும். அந்த பிரச்சனை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க அதை பொறுத்து தான் இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வருமா வராதான்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். நம்ம ராஜேஸ்வரியை பற்றி சொல்லவே தேவையில்லைங்க. எதானா ஒரு சூழ்ச்சி பண்ணியே இருக்காங்க, சூழ்ச்சிமமும் பண்ணிருக்காங்க. எப்படியாவது விஜயும் மல்லியும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அவங்க வாழ்க்கையில் எல்லாமே அவங்களுக்கு திருப்தியாக கிடைக்கக்கூடாது. அது எல்லாமே கிடைச்சிருச்சுன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ஆணவம் திமிரு அகங்காரம் அதிகமாயிரும். அதனால் அவங்கள இப்படியே விட்டு வைக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அவங்கள எப்பவுமே அடிமையாக்கி அடிமட்டத்திலே வச்சுன்னு இருக்கணும். அப்போ தான் நாம் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்லியிருக்காங்க. ராஜேஸ்வரி, உங்கள்கிட்ட திறமை இருந்தால் நீ அடிச்சு ஆடுன்னு போயினே இருக்கலாம் அடுத்தடுத்த இடத்துக்கு. உங்கள்கிட்ட திறமை இல்லைன்னா நீ என்ன தான் அடுத்தவங்களை அடித்து ஓரமாக உட்கார வச்சாலும் வாழ்க்கையில் கண்டிப்பாக அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம முழுமையாக எடுத்து சொல்லாங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் தலைவிரிச்சு ஓடுன்னு இருக்கிற இந்த சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்கள பற்றி சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம். என்னடா வெண்பா குட்டியை பற்றி சொல்கிறதுக்கு என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெண்பா குட்டி நம்ம விஜய்க்கு தெய்வம் மாறிங்க. அப்படிப்பட்ட தெய்வத்தை கஷ்டப்படுத்த நினைக்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, கூலியால் வச்சு ராஜேஸ்வரி வந்து கடத்த பார்க்குறாங்க. ஆனால் இந்த ஒரு தருணத்தில் ராஜேஸ்வரிக்கு சரியான செருப்படி சரியான பதிலடி கொடுக்கறதுக்கு நம்ம மல்லி தயாராகின்னு இருக்காங்க. அந்த சொத்து பூரா வெண்பா பேரில் தான் இருக்குது, அந்த சொத்து எல்லாமே வெண்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடித்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தோடு அவங்க முன் வராங்க. என்னென்ன காட்டணும், என்னென்ன விஷயம் வச்சுன்னு இருக்காங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் ஒரு பக்கம் போட்டு காட்டுறாங்க. இதை பார்த்ததும் என்ன பேசுறது என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம வாயடிச்சு போய் என்னடா இது நமக்கு வந்து சோதனை, நம்ம வாழ்க்கையில சோதனை இருக்கலாம், ஆனால் வாழ்க்கை இப்படி சோதனையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுன்னு இருக்காங்க. இந்த கவலை தான் நம்ம என்றைக்குமே படக்கூடாது. நம்ம வாழ்க்கையில நாம ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட ஒரு கான்ஃபிடென்ட்டோட நம்ம எல்லா வேலையும் எடுத்து வச்சோம்னா கண்டிப்பாக 100க்கு 100% நமக்கு வெற்றி உண்டு. அப்படி இல்லை ஐயோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாமளும் மற்றவங்கள மாதிரி காரணம் நேரம் இந்த மாதிரி சொல்லின்னு இருந்தால் வாழ்க்கை பூரா இதை சொல்லினே தாங்க இருக்கணும், அடுத்தடுத்து போக முடியாது. ஆனால் நம்ம விஜய் அப்படி இல்லைங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்பி இந்த விஷயத்தில் நம்ம இந்த எஃபெக்டை போட்டால் நமக்கு இவ்வளோ ப்ராஃபிட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலையும் அதே மாதிரி கணக்கு போடாமல் எல்லாத்துலேயும் நம்ம நம்மளோட எஃபெக்டை போடுவோம். ப்ராஃபிட் வருதோ இல்லையோ ஃபஸ்ட்டு நம்ம நம்மளோட முயற்சியை கொட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து பண்ணிருக்காரு. அதை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ ஒன்றுடா நம்ம விஜய் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் முன்னாடி வர்றது நமக்கு தானே பெருமை, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறதா, இல்லை மறுபக்கம் விஜயை சுற்றி சூழ்ச்சி ஒரு பக்கம் அதிகமாயினே இருக்கே, இந்த சூழ்ச்சிகளெல்லாம் எப்படி தடுத்து நிறுத்த போகிறோம்னு சொல்லிட்டு தெரியாமல் கவலைப்படுறதா, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியலையே, கடவுளே இதுக்கு உனக்கு கருணையே இல்லையா, ஏன் கருணை இல்லாத இந்த உலகத்தில் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வேதனையாக தான் இருக்கும். என்னங்க பண்ணுறது, வேதனை சோதனை எல்லாமே ஒன்றா தான் வரும். எல்லாத்தையும் நாம் எப்படி எடுத்துருக்கோம், அதை எப்படி நம்ம தடுத்து முன்னேறி போகிறோம் அப்படின்றதில் தான் விஷயம் இருக்குங்க. அந்த மாதிரி தான் எல்லா விஷயமும் ஒரு பக்கம் எஃபெக்ட் பண்ணி போட்டுன்னு இருக்கோம். சரி, ஆகட்டும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் ஒரு பக்கம் நம்ம எதிர்த்து போராடணும். வாழ்க்கையில் எதிர்த்து போராடணும்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி தான் இப்போ சூழ்நிலை ஒரு பக்கம் நமக்கு எதிராக வந்துன்னு இருக்குது. இந்த சூழ்நிலைகளுக்கு நடுவில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லைங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.